தமிழையும் இந்த அரங்கினுடைய ஆகப்பெரிய ஆளுமைகள், நான் மிகவும் மதிக்கிற ஐயா சிவகுமார் அவர்கள், தனித்துவமான கலைஞன் தமிழ் தந்த கொடை தங்கர்பச்சான் அவர்கள், இங்கே இந்த அரங்கு முழுவதும் மதிப்பிற்குரிய ஆளுமைகளாக நிறைந்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் அரசு நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கே இலக்கணமாக திகழ்ந்த இரண்டு ஆளுமைகள் முன்னே இருக்கிறார்கள். உலகப் பரப்பிலிருந்து பல தமிழ் ஆளுமைகள், சிங்கப்பூர் மதி இறைமதி, மலேசியா சரவணன் என்று ஒரு பெரும் திரள் இங்கே இருக்கிறது. அனைவரையும் வணங்கி முதலில் ஐயா அன்பழகன் அவர்கள் 80 வயது, 80 வயதிலும் இந்த அரங்கில் உண்மையிலேயே உயிர் துடிப்போடு இருப்பது அவராகத்தான் இருப்பார் என்று நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு ஒரு வினாடிகள் தன் வாழ்நாளில் 37 புத்தகங்கள், திரை வாழ்க்கையை பற்றி சொல்லிவிட்டார்கள். எல்லாவற்றையும் விட மேலாக 180 கவிஞர்களினுடைய புத்தகங்களை அவர் வெளியிட்டு இந்த தமிழ் உலகிற்கு கொண்டு வந்திருக்கிறார். மிகப்பெரிய கரவொலியை கொடுக்கிறார். ரொம்ப சாதாரண விஷயம், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டாவது, அவர் வந்துங்க தமிழை வளர்ப்பதிலும் காப்பதிலும் அயலக களங்கள் மிக முக்கிய பங்காற்றுகின்றன உலகம் முழுவதும். அதை இன்று தமிழகம் அங்கீகரிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் சிங்கப்பூர் களத்தினுடைய ஒரு முக்கிய ஆளுமையாகவும் இருக்கின்றார். இந்த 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 நிகழ்வை நாம் சிறப்பிக்கின்ற பொழுது அயலக பரப்புகளிலெல்லாம் இவரை போல் தமிழ் வளர்க்கின்ற அத்தனை பேரையும் ஒரு கரவொலியோடு நாம் உண்மையிலேயே நினைவு கூர்ந்து அங்கீகரிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இதில் உள்ள ஒரு இது ஏன் சிறப்பாக படிக்கப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன் என்றால், பவுலோ ஸ்காட்டுங்கிற ஒரு பிரேசிலியன் ரைட்டர் வந்து புக்கர் பிரைஸ் வாங்குறப்போ இந்த அக்செப்டன்ஸ் ஸ்பீச்ல வந்து சொல்லுவாரு, எல்லாரும் என்னுடைய புத்தகத்தில் அப்படி அழகு இருக்குது, இப்படி சிறப்பு இருக்குது அப்படிலாம் சொன்னீங்க, அப்படியே ஏதாவது சிறப்பும் அழகும் இருந்திருந்தால், இப்படிதான் சொல்லுவார், அப்படியே ஏதேனும் சிறப்பும் அழகும் இருந்திருந்தால் ரியோடி ஜெனிராவின் குடிசைகளில் தம் பிள்ளைகளை வாழ்விப்பதற்காக தம் உடலை விற்றுக்கொண்டும் வாழ்வின் எந்த உன்னதங்களையும் இழந்து விடாத அந்த பெண்களின் வாழ்வில் இருந்த அழகை என் எழுத்தில் கொண்டு வந்தேன். என் எழுத்தில் ஏதேனும் அழகு இருந்தால் அது எனக்குரியதல்ல, அந்த பெண்களுக்குரியது அப்படின்னு அவர் சொல்லிதான் அந்த இதை. இந்த புத்தகத்தில் நான் பார்த்த ஒரு சிறப்பு என்பது தமிழ் நிலத்தினுடைய அடிப்படை தன்மைகள், கூறுகள் பலவற்றை இது உள்வாங்கி நிற்கிறது. இந்த புத்தகம் உங்கள் மனதில் உள்ளத்தில் நிற்குமேயானால், தமிழ் உலகால் பாராட்டப்படுமேயானால், எங்கோ நம் ஆழ் மனதை தொட்டு வருடி செல்லக்கூடிய தமிழினுடைய பல உண்மைகள், தொன்மங்கள், சிறப்புகள், அறக்கூறுகள் இந்த புத்தகத்திற்குள் விரவி கிடக்கிறது. அதை ரொம்ப அழகாக உள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அதற்காகவும் நாம் அவரை பாராட்ட வேண்டும். கரவொலி எழுப்பி பாராட்ட. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார். இன்னொன்னு வந்துங்க இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு, தமிழை வளர்த்தது பெருமன்னர்களே அல்ல, பேரரசுகள் எவையுமே தமிழை வளர்த்தனன்னு நம்பவே இல்லைங்க. அதாவது சோழ மன்னர்கள் தமிழர்களுக்கு பெருமை சேர்த்தார்கள். ஆனால் தமிழ் வளர்த்தது குறுநில மன்னர்களும் எளிய மனிதர்களும் தான் தமிழை வளர்த்தார்கள். தமிழுக்காக ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்தது என்பது குறுநில மன்னர்கள் தான். அந்த குறுநில மன்னர் மரபையும் இந்த புத்தகம் கொண்டாடுகிறது. எனவே இந்த புத்தகம் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு புத்தகம் என்று நான் கருதுகிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சிக்கலான விஷயங்களை நம்மை அதிர்ச்சிக்கு உள்ளாக்காமல் ஒரு நெகிழ்வாக, ஆனால் ஜனநாயகம் தரக்கூடிய ஒரு மீறல் வேட்கை ஒன்று இருக்கும்ல, எப்பவுமே இந்த மீறல் வேட்கை தான் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. இது இந்த புத்தகத்தினுடைய ஒரு அடிப்படை இழையோட்டமாக நான் பார்க்கின்றேன். மீண்டும் சொல்கிறேன், அதாவது சர்ச்சைக்குரிய விஷயம்தான், ஆனா அதை அதிர்ச்சிக்கு உள்ளாமல் அழகாக எழுத்தில் கொண்டு வந்து நம்முன் வைப்பது என்பது ஒரு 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 தனித்துவமான ஒரு திறன் வேண்டும். அதுவும் ஒரு ஜனநாயக ஒரு மீறல் வேட்கை இருக்குமல்ல. இப்போ இன்றைக்கும் நீ நினைத்து பார்க்க முடியாது, வெண்முத்து நற்றிணைன்னு ரெண்டு கேரக்டர் இருக்குது. அந்த நற்றிணைங்கிற கேரக்டர் அரச பெண், இளவரசி, திருமணமாக வேண்டியவள். ஆனால் ரெண்டு பேரும் அவ்வளவு நட்பு, திருமணமானாலும் ஒரே ஆணைத்தான் திருமணம் செய்வோம் என்று வரைந்து கட்டுகிறார்கள். இது அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்றா இல்லை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா? உண்மையிலேயே இது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய, அதிர்ச்சி அல்ல. இப்ப இன்னைக்கு எந்த பேரண்ட்ஸ்டே நம்ம போய் சொல்ல முடியாது இல்லைங்களா? என் பொண்ணு பக்கத்து வீட்டு பொண்ணோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறா, அதனால உங்க பையனுக்கு உங்க பொண்ணு கல்யாணம் பாக்குறப்போ அவளையும் சேர்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி நீங்க பாருங்களேன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த பெண்ணை அவர் எப்படி கட்டமைக்கிறாருன்னா, வெண்முத்து என்கின்ற அந்த தோழி, ஆக்சுவலி கதையினுடைய ஒரு கதை மாந்தகி என்றால் அந்த பெண் தான். அவளை வெறும் ஒரு நட்பு தோழியாக மட்டுமல்ல, ஒரு நல்ல கவுன்சிலர், ஒரு ஆலோசகர், தவறு என்று வருகின்ற பொழுது இடித்து உரைக்கிறவள், அவள் அறியாமலேயே அவளை 2 3ஆம் சுற்றுக்களிலிருந்து பாதுகாக்கிறவள் என்று கட்டமைத்து அதை ஏற்கும்படி ரொம்ப அழகாக புனைகிறார். அது சிக்கலான விஷயங்களை இந்த உலகம், சமூகம் ஏற்றுக்கொள்ளும்படி செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல். எனக்கே முதலில் படித்த போது கொஞ்சம் இது என்ன, கொஞ்சம் 80 வயசுக்காரருக்கு இதெல்லாம் வேணுமா அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் எனக்கும் தோன்றியது. ஆனால் the way he built the whole character வந்து அது ஒரு தனி art. Definitely it's an art. அது ரொம்ப அழகா செய்திருக்காங்க. அதுலயும் வந்து அதுக்குள்ளேயும் இந்த ஜனநாயக மீறல்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு சாமானிய பெண்ணினுடைய பிள்ளை கூட அரசவைக்கு வரலாம் என்பதும், இதுல இன்னொரு கேரக்டர் அவர் கொண்டு வருவார். அது வந்து அது அந்த அந்த கேரக்டர் மூணாவது பெண் கேரக்டர் ஒன்று வரும். வெண்முத்து மட்டும் இல்ல, விருத்தாம்பாள் கேரக்டர் வரும். இந்த விருத்தாம்பாள் மேலையும் நம்ம கதாநாயகனுக்கு ஒரு சபலம் வந்துட்டு போகுங்க. வந்து இந்த ஹியூமன் கேரக்டர் வந்து 80 வயசுலயும் அவர் ரொம்ப கரேஜஸாகவும் நெகிழ்வாகவும் கையாளுறாரு. I have always believed men are hunters and women are nurturers. This I don't know, will you agree sir? இல்லைங்களா, தெரியல.
நிஜம்தான்.
<laughs>
நீங்க 80 வயசுன்னு சொன்னீங்க. சாண்டில்யனுடைய புத்தகம்னா 80 வயசுக்கு பிறகு எழுதப்பட்ட புத்தகம்.
அப்போ அது உண்மைதான். நானும் இந்த எனக்கும் வயது ஆகிக்கொண்டு போ மனிதர்களை பார்க்கிற போது இந்த இந்த ஆண்கள் வந்து எப்படின்னா, ஜோ பைடன் பிரச்சனையை முடிச்சு வச்சு, விளாடிமிர் புட்டின் பிரச்சனையை முடிச்சு வச்சு, நரேந்திர மோடி பிரச்சனை எல்லாம் முடிச்ச பிறகுதான் குடும்பத்துக்கு வந்து சேருவாங்க. அவங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்கறதுக்கு வந்து சேருவாங்க. பெண்களினுடைய உலகம் அது வீட்டுக்குள்ளிருந்து புறப்பட்டு ஏதாவது மிச்ச நேரம் இருந்தால் சீரியல், சினிமா என்பது வரைக்கும் அதிகமாக போகும் இல்லையா? அதே I mean men are basically hunters and இது அந்த ஒரு தன்மையை வந்து அவனுக்கு தொடக்க காலத்தில் விருத்தம்பாள் என்கின்ற பெண்ணோடு வரக்கூடிய இருப்பார்கள். அவன் ஏற்கனவே he is deeply in love with that Venmuthu. ஆனாலும் அந்த ஒரு சபலங்களை கூட ஒரு விரசம் இல்லாமல் ரொம்ப அழகா இதுல கையாளுறாருங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சாதான். மீறல்களையும் ரொம்ப நெகிழ்வாகவும் நம்மளெல்லாம் ஒரு ஷாக், அதிர்ச்சிக்கு உள்ளாக்காமலும் எடுத்து சொல்கின்ற ஒரு பாங்கு. அதற்குள் ஜனநாயகத்தை கொண்டு வந்து, எஸ், ஒரு ஜனநாயகத்தில் அந்த விருத்தாம்பாள் கடைசியில வந்து இளவரசனுக்கு இல்லை, ஒரு மன்னருக்கே வந்து மணமுடித்து வச்சிடுறாரு கதையில வந்து. அது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய விஷயம். ஒரு வகையில் கடந்த 75-80 ஆண்டு கால தமிழகத்தினுடைய சமூக நீதி அரசியலினுடைய ஒரு சிதறல்களை இந்த புத்தகத்துல அந்த அந்த ஜனநாயக வெளி வச்சு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமா நாம் பார்க்கறதுங்க வந்து, அவர் பல விஷயங்களை படிச்சு கதைக்குள்ள கொண்டு வந்து அந்த அந்த சப்ஜெக்ட் மேல நமக்கு ஒரு ஆர்வம் வரணும், இன்னும் அதை படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை. ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன் இதுல வந்து. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப திருவையாறு என்பது எனக்கே தெரியாது. இவர் இந்த புத்தகத்தை படித்த பிறகுதான், ஓ, ஐந்து ஆறுகள் பாய்கின்ற காவிரி ஆறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி ஆறு, இன்னொரு ஆறு, இந்த 5 ஆறுகள் எனக்கே தெரியல.
கொள்ளிடம் வராது.
கொள்ளிடம் வராது, கொள்ளிடம் வராது. நான் எழுதி வச்சிருக்காமா ஒரு காவிரி, குடமுருட்டி, வெட்டாறு, வெண்ணாறு, வடவாறு,
அரசலாறு.
அரசலாறு, கும்பகோணம்.
அரசனார் வருங்க. ஓகே.
அரசலாறு.
இப்போ இது போல வந்துங்க சோழ நிலத்தின் மீதான ஒரு பற்றை இந்த புத்தகம் உறுதியாக ஏற்படுத்தும். எனக்கு கொஞ்சம் அதுல ஒரு கோபம் கூட அவர் மேல கொஞ்சம் இருக்கு. பஞ்சாயத்து அப்புறம் வாரம் வந்து இந்த சோழ நாட்டுக்காரங்களுக்கே அந்த இது இருக்குங்க. வந்து நாங்கெல்லாம் கொண்டாடுறோம், நாங்க சேர்நாடு வேணாடு இங்கெல்லாம் வந்ததுதான். இருந்தாலும் கொஞ்சம்
ரொம்ப திட்டாதீங்க.
ஆனால் உங்களையும் அறியாமல் இந்த சோழ நாட்டை அவர் திருவள்ளாறாக இருக்கட்டும் வெண்ணகரமாக இருக்கட்டும் இது பற்றிய குறிப்புகளை எல்லாம் அவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த விஷயத்துல வந்து நம்மையும் அறியாமல் சோழ நாட்டை பற்றி அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தை இந்த புத்தகம், இது போன்ற சிறிய சிறிய விஷயங்கள், இப்ப திருவையாறு என்பது ஒரு சின்ன விஷயமாக, அல்லது ஸ்வஸ்திக் குளம், இப்படி எத்தனையோ விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்ற அந்த இதுல வந்து சோழ நாட்டுக்காரர்கள் திரு அன்பழகன் அவர்களுக்கு உண்மையிலேயே மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். என்னையும் அறியாமல் ஒரு ஆர்வத்தை அவர் உருவாக்கிறார். பட் அதுல பஞ்சாயத்து வர்றதுக்கு முன்னாடி அதுல என்னன்னா இந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்லணும். வந்து சில இடத்த சொல்லி ஊடே போறாரு. அது எனக்கே நான் ஒரு 10 வருஷமா நானே எனக்குள் உழன்று கொண்டு இருக்கிற கேள்வி. உதாரணமா முத்தரையர்களை பற்றி அதுல வந்து அப்படி சொல்லிட்டு போறாரு. ஆனா எனக்கு முத்தரையர்கள் வரலாறு என்னங்கிறது முழுசா நமக்கு கிடைக்கலையே இன்னும், அல்லது சமூகங்களினுடைய வரலாறு தான் அடிப்படையில் ஒரு இனத்தினுடைய வரலாறு. அது உடையார்களாக இருக்கலாம், கள்ளர்களாக இருக்கலாம், வன்னியர்களாக இருக்கலாம். இந்த அரசுகளில் இதில் இந்த சமூகங்கள் என்ன பங்காற்றின, களப்பிரர் காலம் வந்த பொழுது அதில் இங்க யாரு இதெல்லாம் தாங்கி நின்னாங்க, இந்த ஊர்க்காரங்க யார் தாங்கி நின்னாங்க, இதை பத்தின ஒரு முகாமையான ஒரு வரலாறு தமிழர்களுக்கு இல்லை. ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் அண்ட் கம்ப்ளீட் ஒரு கம்பெண்டியம் மாதிரி ஒரு நமக்கு இல்லை. இங்க பெரிய அதிகாரிகள் இருக்காங்க, இன்னும் காலம் கடந்து விடவில்லை, ஏதாவது ஒண்ணு பண்ணணும். தமிழகத்தினுடைய சமூக வரலாறும் பண்பாட்டு அரசியல் வரலாறும் இன்றும் ஒரு முகாமையாக எழுதப்படவில்லை. இந்த புத்தகத்தை படித்த போது மீண்டும் அந்த உணர்வு எனக்கு வந்தது. அடடா, இத்தனை செய்திகளை ஆங்காங்கே அவர் சொல்லிவிட்டு செல்கிறாரே, நமக்கு வந்து ஒரு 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 முழுமையான ஒரு வரலாறு நமக்கு இல்லையே, ஏதாவது ஒன்று நடக்காதா என்கின்ற அப்படி அந்த படித்து அந்த தகவலோட உள்ள கொண்டு வந்திருக்காரு. இது புனையப்பட்ட கதை தான், இது நடந்த கதை அல்ல. ஆனால் அதற்காக அவர் ரொம்ப மெனக்கெட்டிருக்கிறார். அந்த பகுதிகளுக்கு போயிருக்கிறார், அந்த பகுதிகளை நன்றாகவே படித்திருக்கிறார், மனிதர்களோடு பேசி இருக்கிறார், மரபுகளை எல்லாம் அறிந்திருக்கிறார். அவற்றையெல்லாம் உள்வாங்கி மாணிக்க வாசகரே வந்து நேரில் இது எல்லாம் நல்ல வேளை வந்து ஆண்டாள் பிரச்சனை மாதிரி இது வரல. ஏன்னா இந்த வெண்முத்து நற்றிணை இந்த ரெண்டு பேர் கல்யாணத்தை வந்து நேரில் வந்து வாழ்த்துவது மாணிக்க வாசகர். புத்தகம் படிச்சீங்கன்னா வந்து அலையர், நான் உன்னை பிரச்சனையை கிளப்பி விடலையா, பயப்படாதீங்க.
இல்ல, இது எதுக்கு சொல்றேன்னா, அவர் இறைமதி எனக்கு சுருக்கம் அனுப்பிட்டே இருந்தார் இந்த புத்தகம். அதாவது நான் நிச்சயமா படிக்காம தான் வருவேங்கிற ஒரு எண்ணத்துல தான் இறைமதி எனக்கு புத்தக சுருக்கத்தை எழுதிட்டு இருந்தாரு. ஆனால் மரியாதையோடு சொல்கின்றேன், முதல் பக்கத்திலிருந்து இறுதி பக்கம் வரை படித்து விட்டு தான் நான் இந்த மேடையில் நின்று கொண்டு நான் பேசுகிறேன். பட் இல்ல, என்ன எனக்கு பஞ்சாயத்து என்னன்னாங்க, ஆக்சுவலி the hero of the இந்த என்டையர் ஸ்டோரியில எனக்கு யாருன்னு, ஐயா உங்களுக்கு யார் ஐயா ஹீரோ? இல்ல உண்மையான ஹீரோ சொல்லுங்களேன்.
நான் செம்பியன் திருமேனி.
இவரு செம்பேன் முடிவு பண்ணிட்டாரு சொன்னா ஃபீல் பண்ணுவாரு.
இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் பாண்டிய நாட்டு ஒரு குறுநில மன்னர் வர்றார், பொன்மான் வழுதின்னு ஒரு கேரக்டர் வருது. அவரை வந்து இவர் காலி பண்ணியிருப்பார், அவரை சுத்தமா காலி பண்ணியிருப்பாரு. ஆனா
ஆனா பெருமை.
இல்ல, பெருமைப்பட்ட எதுக்கு சொல்றேன்னா, நாம் வந்து போர் மரபை தேடியதைத்தான் தமிழ் அதிகமாக கொண்டாடி இருக்கிறது இல்லையா? காதல், வீரம், இதை வீரத்தை போர் மரபை, போருக்கு எதிரான மரபும் தமிழ் களத்தில் அதே அளவுக்கு வலுவாக இருந்திருக்கிறது என்பதற்கு வரலாற்று சான்றுகள் நிறைய உண்டு. போரை எப்படியேனும் தடுத்து நிறுத்த விரும்பிய மரபுகள் தமிழுக்குள் நிறைய இருக்கிறது. அது அதிகமாக பேசப்படவில்லை. ஒருவேளை 21ஆம் நூற்றாண்டில் அதிகமாக பேசப்பட வேண்டிய ஒரு கருத்து போருக்கு எதிரான கருத்து. இந்த குறுநில மன்னர் உள்ளபடியே சோழ மன்னர்களை விட பெரும் படைகளை வைத்திருந்தாலும், செங்கோடன் என்கின்ற ஒரு மோசமான ஒரு கேரக்டர் வந்து போரை தூண்டுகின்ற எல்லாம் செய்தாலும் கூட எப்படியேனும் அந்த போரை தவிர்த்து விட முடியுமா, தமிழர்களுக்கிடையே இந்த சண்டை நடப்பதை எப்படியேனும் தடுத்து விட முடியுமா என்று பார்க்கின்ற இந்த பொன்மான் வழுதிதான் என்னை பொறுத்தவரையில் இந்த புத்தகத்தினுடைய கதாநாயகனாக நினைக்கின்றேன். எனவே அவருக்கு நாம் எல்லாம் ஒரு கரவொலி கொடுக்க வேண்டும். காரணம், போரை மறுத்தவர். அப்ப என்ன, நம்ம எல்லாம் வீரம் இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். வந்து என்னுடைய புரிதல் வந்து இந்த காதல் வீரம் ரெண்டுமே ரொம்ப வேறங்க. நம்ம எப்பவுமே அதை வந்து வெறும் ஒரு அந்த அகம் புறம் என்பதையே இன்னைக்கு கொஞ்சம் ரீஇன்டர்பிரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அகம்ங்கிறதை காதலாகவும் புறம் என்பதை வெறும் போர் வீரமாகவும் நாம் காட்டி விட்டோம். என்னை பொறுத்தவரையில் அகம் என்பது ஒரு early romantic period of Tamils. சட்டங்களும் காவல் நிலையங்களும் அரசும் அல்லது சிறைச்சாலைகளும் எதுவுமே இல்லாமல் மனிதர்கள் அகம் மனசாட்சியினுடைய அடிப்படையிலும் அக நெறிகளினுடைய அடிப்படையிலும் தங்களையும் சமூகத்தையும் நெறிப்படுத்திக் கொள்ள முயன்ற ஒரு காலகட்டம் தான் அகத்திணை காலகட்டம் என்பது என்னுடைய ஒரு கருத்து. பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் வந்த பிறகு, கான்ஃபிளிக்ட் வந்த பிறகு அந்த கான்ஃபிளிக்டை எத்திக்கலா எப்படி மேனேஜ் பண்றது அப்படிங்கிறதுக்காக வந்துதான் புறம் என்பது வெறும் வந்து வீரத்தை காட்டுவதற்காக அல்ல. எனவே தான் எனக்கு வந்து இந்த போர் எதிர்ப்பு குரல் என்பதும் அதற்குள் இந்த எல்லா கேரக்டருக்குள்ளே அவர் நிறுத்துற ஒற்றை புள்ளி என்பது தமிழனுடைய அறம். இப்போ இந்த பிளாட் முதல்ல சொன்னா ரொம்ப அழகா சங்கீதா நீ ரொம்ப அழகா பண்ணீங்கம்மா, நீங்க எந்த தயக்கம் இல்லை, அவங்களுக்கு நல்ல கரவொலி கொடுக்கலாமா? பூச்சி ஒரு ரொம்ப ஃப்ரீயா ரொம்ப அழகா அதை அவங்க பண்ணீங்க வந்து. அந்த பிளாட் கூட வந்து இந்த செங்கோடனை கொல்வதற்கு உட்காரணும், செங்கோடனை கொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கிற போதும் கூட செம்பியன் கொல்லலை. ஏன்னா நான் வந்து மறைந்திருந்து பின்னிருந்து தாக்குகின்றவன் அல்ல, நேரில் அவனை நேரில் எதிர்கொண்டு நான் அவனை வெற்றி கொள்வதற்கு நான் முயல்வேன் என்கின்ற அந்த தமிழ் ஆரம்பம். மீண்டும் சொல்கிறேன், இந்த புத்தகம் சிறக்கிறது ஏனென்றால் தமிழினுடைய சில அடிப்படை பண்புகளை இது வந்து கொண்டு வருது. அதுல என்னை மிகவும் ஈர்த்தது வந்து அந்த போர் எதிர்ப்பு மரபை வந்து அவர் கொண்டு வராரு. ஆனால் அந்த போர் எதிர்ப்பு, போர் விரும்பாத பொன்மான் வழுதி கூட யாரால் தோற்கடிக்கப்படுகிறார் என்றால், அவ்வளவு உன்னதமாக இருக்கக்கூடிய செம்பியன் திருமேனி உன்னதமான ஒரு கேரக்டர் தான். ஆனால் தன்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய எதிரியோடு சேர்ந்து கொண்டு இந்த பொன்மான் வழுதியை தோற்கடிக்கிறார். அப்படித்தான் இந்த கதை. அப்பதான் நான் நினைச்சுக்கிட்டேன், கடைசியில ரியால் பாலிடிக்ஸ் தான் வெல்லும், அறம் வெல்லும், அறம் வெல்லும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா கடைசியில வெல்லுவது எது? யதார்த்த அரசியல் தான் வெல்லும் என்பதையும் அந்த நேரத்துல நான் நினைச்சுக்கிட்டேன், குறிச்சுக்கிட்டேன். நானே குறிச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த ஈழம் அழிந்த போது எனக்கு பெரிய ஆவேசம் எல்லாம் இருந்தது. அப்ப நம்ம மா ராஜேந்திரன் சார்கிட்ட பயங்கரமான ஒரு வாக்குவாதம் நடந்தது. அது எனக்குள் ஒரு பழிவாங்கும் அந்த வேகம் இருந்தது. இப்ப கடைசியா மா ராஜேந்திரன் ஒண்ணு சொன்னாரு, ரொம்ப அழகா சொன்னாருங்க வந்து, அது தமிழினுடைய உச்சம். அதை வந்து இந்த புத்தகத்துல பொன் மான் எழுதிட்டு நான் பார்த்தோம் வந்து, ஃபாதர், தவறானதை செய்து வென்றோம் என்பதை விட சரியானதை செய்து தோற்று போனோம் என்பதாக தமிழர்களினுடைய வரலாறு இருக்கட்டுமே அப்படின்னாரு. அது நான் இந்த புத்தகத்துல நான் நிறைய பாக்குறேங்க வந்து. இன்னும் ரெண்டு வந்து சிலப்பதிகாரத்தை போல தமிழர்களினுடைய இசை மரபு குறித்த பல நல்ல அருமையான ஒரு இசையியல் செய்திகளை வந்து அத்தனை ஒரு நமது இசைக்கருவிகளையும் இதுல பட்டியலிடுறாரு. நடனம் எனக்கே தெரியாது, 11 அதுல முறைகள் அதுல இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த செய்தி இதுல சொல்றாரு. இன்னொன்னு ரொம்ப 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 சிறப்பா நீங்க இந்த புத்தகம் கட்டாயம் படிக்கணும். அந்த கதைக்கு உள்ளடியே வந்து அது வந்து ஒரு கொண்டு சேர்க்கப்பட்டது மாதிரி இல்லாம தமிழர்களினுடைய இயற்கை மருத்துவ முறையை ரொம்ப அழகா சொல்றாரு. கொள்ளிடக்கரைக்கு அந்த பக்கமாக வெள்ளை நிறத்தில் பூத்து கிடக்கிற வைகரை பூக்கள் அப்படிங்கிற செய்தியா இருக்கலாம், அல்லது கிணற்று பாசானம் என்கின்ற அந்த அவர் பாசியாக இருக்கலாம். தமிழர்களினுடைய இயற்கை மருத்துவ முறையை இதுக்குள்ள அவர் ரொம்ப நல்லா சிறப்பா கொண்டு வந்திருக்காருங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக கடைசி அத்தியாயம் நீங்க எல்லாம் நினைப்பீங்க இந்த ஃபினாலே, இந்த ஃபினாலேங்கிறது கதாநாயகன் கதாநாயகி இவங்க எல்லாம். ஆனா ஒண்ணு சார் வந்து உங்கள்ட்ட பிடிச்ச நீங்க ஒரு நல்ல தகப்பா, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு தெரியாது, இது நான் எத்தனை பிள்ளைங்க உண்மையிலே தெரியாது.
ரெண்டு பிள்ளைங்களா? அற்புதமான தகப்பனா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேரக்டர் எல்லாரும் 5 பிள்ளைங்களை இவர் தத்தெடுத்துக்கிறார். இதுல வந்து செம்பியன் திருமேனி ஒரு கேரக்டரு, வெண்முத்து ஒரு கேரக்டரு, நற்றிணை ஒரு கேரக்டரு, அப்புறம் நம்ம விருத்தாம்பாள் வந்து ஒரு கேரக்டர், இளந்திரைக்கோ. இவங்க யாருமே கடைசியில காயப்படாதபடி முடிக்கணுங்கிற ஒரு அழகான ஒரு தமிழ் இல்லாத அந்த ஸ்கிரீன் பிளே சூப்பரா பண்றாருன்னு வச்சுங்களேன். வந்து 5 பேரையும் காப்பாத்தி நல்ல நிலைமையில வச்சுதான் அவர் கதையை முடிக்கிறாரு. ஆனா அந்த ஃபினாலேல வந்து அவர் definitely should be commended and appreciated, because அதுல எந்த கதாபாத்திரங்களையும் கொண்டு வராமல் வெண்முத்தாறு என்கின்ற நகரத்தையும், அந்த நகரத்தை வெண்முத்தாறு என்கின்ற நகரம் அதனுடைய ஒரு இதயமாக அந்த ஒரு ஒரு நீர் மேலாண்மை, சோழர்களினுடைய பங்களிப்பு அல்லது தமிழர்கள் சோழர்கள் ஊடாக உலகத்திற்கு தந்த மாபெரும் பங்களிப்பு என்பது நீர் மேலாண்மையும் வேளாண்மையும் தான். இந்த ரெண்டும் வேறு எந்த சமூகங்களையும் விட தமிழர்களினுடைய பங்களிப்பு தான். நீங்க இதுக்கு கரவொலி எழுப்பணும். Because our contribution வேற ஏதாவது விட வந்து நீர் மேலாண்மையும் வேளாண்மையும். அந்த வெண்முத்தாருங்கிறத ஒரு சோகமான அந்த பிளாட்ல வரக்கூடிய ஒரு சோகமான தருணத்தை கூட, அந்த சோகத்தை மறைப்பதற்காக கூட அந்த ஒரு புன்னைவாயல் ஏரின்னு நினைக்கிறேன் இல்லைங்களா, புன்னைவாயல் ஏரியையும் எந்த நதியா வெண்ணாகரத்தை இந்த புன்னைவாயல் ஏரியை வந்து ஏரியே கடல் போல நிர்மாணிப்பது, அதில் அவன் துல்லியமாக திட்டமிடுவதுன்னு வச்சுங்களேன். அகலம் 20 கோல் இருக்க வேண்டும், ஆழம் 4 கோல் இருக்க வேண்டும், இருபுறமும் 12 கோல் நீளத்திற்கு மரங்கள், அவ்வளவு துல்லியமாக ஒரு நீர் மேலாண்மை, இயற்கை மேலாண்மை, பயோடைவர்சிட்டி, அந்த காராளர் என்கின்ற சமூகத்தை பற்றி சொல்லி பல்லுயிர் கோலம், பல்லுயிர் கோலம் அப்படிங்கிறது தமிழ்ல ஒரு பயோடைவர்சிட்டிங்கிற ரொம்ப தட்டையான வார்த்தைங்க. அந்த பல்லுயிர் கோலம்ங்கிறது அவ்வளவு ஒரு அழகான சொல்லாடல். இவற்றையெல்லாம் வந்து கொண்டு வந்து அந்த கடைசி சாப்டர் முடிக்கிறார் பார்த்தீங்களா, அது வந்து இந்த புத்தகத்தினுடைய தனி கதாநாயகர்களையும் கதாநாயகிகள்லாம் மறந்து விட்டு இயற்கை மேலாண்மை, பல்லுயிர், நீர் மேலாண்மை என்பதில் கொண்டு வந்து நிறைவு செய்திருப்பதற்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டை நாம் கொடுக்கலாம். பொதுவாக திறனாய்வு என்று செல்கின்ற பொழுது ஏதாவது ஒரு குறையாவது சொல்லணும் இல்லைங்களா? வந்து குறைன்னு சொல்றதுக்கு ஆமா, திறனாய்வு சொல்லாம இருக்கக்கூடாது இல்லைங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்து பொதுவா புத்தகம் புதினங்களில் அவ்வளவு நாட்டம் உடையவன் அல்ல, ஜெயகாந்தனோடு நிறுத்தி கொண்டவன். அதற்கு பிறகு படித்த ஒரு புதினம் என்றால் இந்த புதினம் தான். அது ஆசிரியரை மதிக்க வேண்டும் என்பதற்கு 80 வயதில் அதை நான் அவர் படிக்கணும்னு முடிவு பண்ண காரணங்க 150 கவிஞர்கள் அவர் வெளியே கொண்டு வந்திருக்கார். ஏன்னா கவிஞர்கள் இது கவிதை எழுதிட்டு வெளியே கொண்டு வர்றதுக்கு அவங்க பாடுற அவஸ்தை வந்து எனக்கு தெரியும் வந்து அப்ப எவ்வளவு பெரிய மனிதனா இருப்பாரு. ஆனாலும் வந்து அவருக்கு செய்யக்கூடிய மிகச்சிறிய மரியாதை என்பது இந்த புத்தகத்தை முழுமையாக படிப்பது என்றுதான் படித்தேன். வந்து ஒரே ஒரு பிழையை நான் கண்டேன் என்றான் ஐயா, அதை சொல்ல அடுத்த பதிப்பு வருவாங்க. 140வது பக்கத்துல அணில் நிழல் காடு அப்படின்னு இருக்குது. அது வந்து அது ஆக்சுவலி அணி நிழற்காடு, அணில் நிழற்காடு அல்ல. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற்காடும் உடையது அரண். சோலை காடுகள் அணி நிழற்காடு என்று தமிழில் அறியப்பட்டன. மற்றபடி இந்த புத்தகம் அற்புதமான புத்தகம், தமிழர்கள் கொண்டாட வேண்டிய ஒரு புத்தகம் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி, அதை விட இவ்வளவு ஒரு மகத்தான அரங்கில், ஏன்னா உண்மையிலேயே ஒரு காலத்தில் அதிகாரிகள்னா அப்படி மதிக்கத்தக்கவர்களாக இருந்தார், அரசியலை தாங்கியவர்களாக இருந்தார்கள். அது ஒரு காலம், அது ஒரு that was a different period. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு வச்சுங்களேன், சொல்லக்கூடாது. இருந்தாலும் அப்படி ஒரு காலத்தினுடைய பேராளுமைகளின் முன்னால் நின்று கொண்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும், சிங்கப்பூரில் தமிழ் வளர்க்கிற இப்படிப்பட்ட ஒரு பேராளுமையின் நிகழ்வில் எளிய என்னையும் அழைத்தமைக்கும், அதுவும் தமிழ் உலகம் அப்படி ஆக கொண்டாட வேண்டிய ஒரு பன்முக பரிமாண ஆளுமை ஐயா சிவகுமார். அதே போல தமிழ் சமூகம் உயரிய இடத்தில் வைத்து கொண்டாட மறந்துவிட்ட ஒரு ஆளுமை தங்கர் பச்சான் அவர்கள். அவருடைய முன்னிலையும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.